ஏன் குஷ்பாக்கா, நெடுவாளி பொண்ணு பார்க்க இன்னைக்கு யாரோ வராங்களாமா? யார் வந்து எனத்துக்குடி? ஆ மாப்பிளை பிடிக்கலன்னு சொல்ல போறா. வேஸ்ட். அத நான் போல. நீ போறியா என்ன? இல்லக்கா, நான் போல. எனக்கே வீட்ல நிறைய வேலை கிடக்குது. என் புருஷன் வீட்ல வேற இருக்கிறாரு. ஏதாவது நொய் நொயின்னு கூப்பிட்டே இருப்பாரு. அங்க போய் நின்னுட்டு இருந்தோம்னா டைம் போயிரும். ஏக்கா, உமா போறாளா என்ன? ஏடி, அவ போகாம இருப்பாளா? அவ பக்கத்து வீட்டுக்காரி. அவ போயிட்டு வரட்டும். மாப்பிளை முடிவாயிருச்சுன்னா அப்புறம் நிச்சயதார்த்தத்துக்கு போய்க்கலாம். அது சரிதாக்கா. மாப்பிளை போட்டோ கிட்ட அனுப்புனாங்களா? எங்கத்த போட்டோ அனுப்புறது போட்டோ. மாப்பிளை நேத்து வந்தவ ஒரு வழுக்க மண்டை, இன்னைக்கு வந்தவ சொட்ட மண்டையா இருக்க போறான். ஏக்கா, வழுக்க மண்டையோ சொட்ட மண்டையோ யாரையாவது ஒருத்தர் பார்த்து கல்யாணம் பண்ணி நிம்மதியா வாழ வேண்டியதானே. இவா அஜித் மாதிரியே புருஷ வேணும்னு கேட்டா மாப்பிள்ளைலாம் அமையாதாக்கும். நமக்கு தான் வந்து வாச்சிருக்குதுங்க. அரக்கு இருக்கும் குறைக்கு இருக்கும். அதுங்களை வச்சு நம்ம குடும்பம் நடத்தி பிள்ளைய பேக்கல. ஆமாடி, நீ சொல்றதும் கரெக்ட் தான். இந்த குறக்கிருக்கிட்டையும் அரக்கிருக்கிட்டையும் மாட்டிட்டு படாதவாடு விட்டுட்டு இருக்கிறோம். அவளாவது நல்ல மாப்பிள்ளைய பார்த்து தேடட்டுமே. ஏக்கா, எவன் நல்ல மாப்பிள்ளை இருக்கிற ஊருக்குள்ள எல்லாமே அரைமண்டலங்களா தான் தெரியுதுங்க.
பெரிய சாலினி நினப்பு இவளுங்களுக்கு. இவளுங்க அஜித் விஜய் கேட்டாலுங்கன்னா நாங்க சிம்ரனும் ஜோதிகாவையும் கேட்போம். ஆனா எங்களுக்கும் தானே வத்தலும் தொத்தலுமா வந்து மாட்டிருக்குதுங்க.
ஏக்கா, அழகு இல்லைனாலும் பரவாயில்லக்கா, குணத்தை வச்சு குப்பையை கொட்டலாம். ஆனா இவனுங்க கிட்ட அதுவும் கிடையாது. என்ற புருஷன் இடிச்சு வச்ச புலி, உங்க புருஷன் செவுத்துல அடிச்ச சாணி. இதுங்க ரெண்டு சேர்ந்து நம்ம வாழ்க்கையை கெடுத்து குடிச்சவரை ஆக்கிடுச்சுங்கக்கா.
பாத்தீங்களா மக்களே, கட்டின புருஷன் கூட பார்க்காம எப்படி உட்காந்து குறை பேசிட்டு இருக்கிறா பாருங்க. நானே சம்பாரிச்சு போடுறேன், நல்லா வீட்டுல மூக்கு பிடிக்க தின்னு ஓட்டு என்னையவே எப்படி பேசிட்டு இருக்கிறேன்னு பாருங்க.
என்னடி பண்றது? காட்டணுங்களுக்கு வாக்கப்பட்டோம்னா நம்மளுக்கு காக்கான்னு கத்தி தான் ஆகணும். இது என்னக்கா புது பழமொழியா இருக்குது? அடி, இது ரொம்ப முக்கியமா? ஆமா, என்ன சாப்பாடு செய்ய போற? ஆ, அது ஏன் உட்காந்துட்டு இருக்கிற? அவரு வீட்டுல தான் இருக்கிறாரு. கறி கிரி எடுத்து வந்தாருன்னா குழம்பு குழம்பு வைக்கலாம்னு இருக்கிற.
பாத்தீங்களா மக்களே, ஆம்பளைங்க நிலைமை இதுதான். வீட்டுக்கு கறி வாங்கி கொடுக்கணும், மளிகை சாமான் வாங்கி கொடுக்கணும், கேட்கும் போதெல்லாம் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். ஆனா நல்லா தின்னு போட்டு இவனுங்க புருஷன் சரியில்லை, அவன் அழகா இல்ல, அவன் குணம் சரியில்லைன்னு சொல்லிட்டு திரியிறானுங்க. இவளுங்க குணத்தை கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வெளியே யாரையும் சொல்ல வேண்டாம். என்ற ஒண்டாட்டி எடுத்துக்கோங்க, மாமியார் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, நாத்தனாக்காரி வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, இவன் மட்டும்தான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும். புருஷனையும் பிள்ளைங்களையும் அதிகாரம் பண்ணிட்டு மகாராணி மாதிரி வீட்டுக்குள்ள சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறா. இவெல்லாம் என்ன குணம்? வந்துட்டா வந்துட்டா. இப்ப பாருங்க, ஒண்ணுமே தெரியாத வாட்ட வந்து மாமா காப்பி வேணுமா டீ வேணுமான்னு கேப்பா பாருங்க.
மாமா, காபி வேணுமா டீ வேணுமா? இல்ல ஜூஸ் எதுவும் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
எதையோ ஒன்று எடுத்துட்டு வாமா. பாத்தீங்களா மக்களே, இந்த காபி ஜூஸ் எதுக்கு தெரியுமா? என்னை கறி கடைக்கு அனுப்பணும்ல, அதுக்கு.
ஏடி உமா, நெடுவாளி வீட்டுக்கு போலையா? இங்க வந்து நிக்கிற? ஏக்கா, உனக்கு விஷயம் தெரியுமா? அடி சிரிக்காம விஷயம் சொல்லு. ஏக்கா, எனக்கு நினைக்க நினைக்க சிரிப்பா வருதுக்கா. சிரிக்கிற மாதிரி என்னடி நடந்துச்சு? ஏக்கா, நெடுவாளிய பொண்ணு பார்க்க ஒருத்தன் வந்தானா? அவன் குரலே பொம்பளை குரலுக்கா. அடி, இதுக்கு எதுக்கு இந்த சிரிப்பு சிரிக்கிற? பாவம், இருந்து இருந்து அந்த பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளை வீடு வந்துச்சு. மாப்பிள்ளை பொம்பளை குரலா? ஏக்கா, மாப்பிள்ளை தான் பொம்பளை குரலுன்னு பார்த்தோம்னா மாப்பிள்ளையோட அம்மா ஆம்பளை குரலுக்கா. ஏய், ஒழுங்கா சிரிக்காம பேசி எனக்கு ஒண்ணும் புரியல. ஏக்கா, மாப்பிள்ளை தான் பொம்பளை குரல்னு பார்த்தோம்னா மாப்பிள்ளையோட அம்மா ஆம்பளை குரலா இருக்கா? ஐயோ, அப்புறம் அப்புறம் என்ன, வழக்கம் போல நெடுவாளி பேசி அடிச்சு வெளியே அனுப்பிட்டா. ஏன் இந்த புள்ளைக்கு மாப்பிள்ளை அமைய மாட்டேங்குது, என்னடி பண்ணலாம்? என்னதான் பண்றது? அவளும் அழகா இருக்கிற மாப்பிள்ளை தான் வேணுங்கிறா. அவ மட்டும் அழகாவா இருக்கிறா? மூஞ்சி கொஞ்ச நேரம் உத்து பார்த்தோம்னா கிளவியா இருக்கிறா.
யார் அறக்கிழவி சொல்லுமா? யார் அறக்கிழவி?
ஏ, கைய விடுடி பா, வலிக்கு போகுது. ஆ, வலிக்குதேடி, கையேடி.
ஏக்கா குஷ்பக்கா, இவளுக்கு வர வர ரொம்ப திமிராய் போயிடுச்சுக்கா. எல்லார்கிட்டயும் போய் நீ அரைக்கிழவிங்கிறா. எனக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்ததுல சொல்லி சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாக்கா.
ஏ உமா, அவளே பாவம் மாப்பிள்ளை வீடு அமையலன்னு கவலையில இருக்கிறா. நீ எதுக்கு இப்ப எல்லார்கிட்டயும் சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிற? ஏக்கா, இவ பொய் சொல்லிட்டு இருக்கிறாளாக்கோ. நான்லாம் போய் யார்கிட்டயும் எதுவும் சொல்லல. அடி இருங்கடி, போன் அடிக்குதுன்னு பாப்போம்.
ஏக்கா யாருக்கா போன்ல?
முப்பாத்தா தான் கூப்பிடுறா. இவ்வளவு நேரம் மேல நின்னு என்கிட்ட தான் பேசிட்டு இருந்தா, இப்ப என்ன போன் பண்றா?
ஏக்கா ஸ்பீக்கர்ல போடு.
ஏக்கா, உனக்கு விஷயம் தெரியுமா? என்ன முப்பாத்தா? ஏக்கா, நெடுவாளிக்கு பார்த்த மாப்பிளைக்கு பொம்பளை குரலாமா? அது வந்து முப்பாத்தா, நான் அப்புறமேல் கால் பண்றேன்.
ஏக்கா கேளுக்கா மரியாதையா.
அப்படியாடி? அட ஆமாக்கா, மாப்பிள்ளையோட அம்மாவுக்கு ஆம்பளை குரலாமா? என்னடி சொல்ற? நீ எப்ப போய் பார்த்த? நான் எங்க பார்த்த, உமா தான் ஃபோன் பண்ணி சொன்னாளாக்கோ. பத்த வச்சிட்டியே பரட்ட. சரி சரி, போனை இப்ப வை, அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஃபோன் பண்றேன்.
ஏக்கா பாத்தியாக்கா நீ இவ பாருக்கா ஊர் பூரா சொல்லிட்டு இருக்கறா. இவள என்ன ஒண்ணு தெரியுமா?
சரி விடு, முப்பாத்தாட்ட மட்டும் சொல்லியிருப்பா, வேற யார்கிட்டயும் சொல்லிருக்க மாட்டாளாக்கோ. என்ன மறுபடியும் ஃபோன் வருது?
இப்ப யார்ட்ட இருந்துக்கா போன் வருது?
கோகிலா ஃபோன் பண்றா.
கோகிலாவா? ஸ்பீக்கர்ல போடு.
ஆ சொல்லு கோகிலா.
ஏக்கா விஷயம் தெரியுமா? நெடுவாளி பாத்துட்டு போன மாப்பிள பொம்பளை குரலாமா?
உனக்கு யாருமா சொன்னது?
உமா தான் சொன்னா.
சரிம்மா, நீ போனை வை, நான் கூப்பிடுறேன்.
ஏக்கா இப்ப சொல்லி இவள என்ன பண்ணலாம்?
இவ வாயிலே சூடு போட்டுடி, அப்பதான் இவ யாருக்கும் இனிமே ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டான். அக்கா என்னக்கா சொல்ற? அப்புறம் புள்ள கல்யாண விஷயத்தை ஊர் பூரா சொல்லிட்டு வந்துருக்கற, உண்மையில என்ன பண்றது? ஏக்கா ஊர் பூரா சொல்லல, காலனிக்கு மட்டும் தான் சொல்லிட்டு வந்தேன்.
காலனிக்கு சொன்னியா? காலனிக்கு சொல்றதுக்கு என்ற மாதிரி தான் கிடைச்சதா? உன்ற புருஷ லல்லியோட சினிமாக்கு போயிட்டு இருக்காரு, அதை போய் சொல்ல வேண்டியதானே?
ஏய் நெடுவாளி, நீ ரொம்ப பேசுற.
உனக்கு சொன்னா மட்டும் எப்படி கோவம் வருது? என்னை போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிற. இரு இரு, உன்ற உருசு அடிக்கிற லூட்டி எல்லாம் போட்டோ எடுத்து எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு விடுறேன்.
ஏய், இனிமே இந்த மாதிரி எல்லார்கிட்டயும் ஊர் போற நீ பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் நானே மனுஷியா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். நெடுவாளி, இந்த ஒரு டைம் அவளை விட்டுடி. இனிமே அவ எதுவுமே அனாவசியமா சொல்லிட்டு இருக்க மாட்டான்.
புஷ்பக்கா, நீ சொல்றதா அவளை விட்டுட்டு போற, இல்ல என்ன ஒண்ணுன்னு எனக்கே தெரியாதாக்கும். ஹம், வந்துட்டாளுங்க.
ஏக்கா, எல்லார்கிட்டயும் தகவல் சொல்லணும்லக்கா, அப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு தான் போய் நிப்பாங்க. அதனால தான் சொன்னேன். வேண்டாத வேலை எதுவோ அதை பார்க்காத, ஒழுங்கு மரியாதை ஒரு வீட்டு வேலையை போய் பாரு போ. சரி சரி, அதையெல்லாம் போய் பார்க்கலாம். ஒரு டம்ளர் காப்பி குடேங்கா, தொண்டையில வறண்டு போச்சு. ஓ, நீ ஊர் போற நீ பேசுறதுக்கு உனக்கு காப்பி போட்டு தரணுமாக்கு நானே? போடி, வேலை நிறைய கிடக்குதே. என்ன கேட்டோம்? ஒரு காப்பி தானே கேட்டோம்.